Hello friends, welcome to Penmani. காலையில் எழுந்ததும் தேநீர் பருகாவிட்டால் பலருக்கும் அன்றைய நாள் முழுமை பெறாது. தேநீரின் சுவைக்கும் நறுமணத்திற்கும் காரணமான தேயிலையுடன் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் மற்ற மூலிகைகளையும் கலந்து பருகலாம். தேயிலை மற்றும் துளசி இலைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து அதனுடன் வெல்லம், ஏலக்காய் சேர்த்தால் துளசி tea தயார். இது குளிர்காலத்தில் உண்டாகும் சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கும். காம்பு நீக்கிய ஆவாரம் பூக்களை தேயிலையுடன் சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்ட வேண்டும். பின்பு அதில் எலுமிச்சை சாறு மற்றும் வெல்லம் கலந்து பருக வேண்டும். இந்த தேநீர் உடல் வெப்பத்தை தணிக்கும். சர்க்கரை நோயாளிகள் இதை இனிப்பு சேர்க்காமல் பருகலாம். தேயிலையை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்ட வேண்டும். அதனுடன் எலுமிச்சை சாறு கலந்து லெமன் டீயாக பருகலாம். உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கு இது அதிக பலன் தரும். தேயிலை மற்றும் கொய்யா இலையை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்ட வேண்டும். பின்பு அதனுடன் ஏலக்காய், வெல்லம் சேர்த்து கொய்யா இலை டீயாக பருகலாம். கொய்யா இலைக்கு மாற்றாக கொத்தமல்லி தழை அல்லது புதினா இலையை சேர்த்து கொதிக்க வைத்தும் பருகலாம். தேயிலையுடன் தனியா விதைகளை சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி அதனுடன் தேன் சேர்த்து தனியா டீயாக பருகலாம். இது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. தனியா tea இரத்த சோகையை தடுப்பதோடு குடல் இயக்கத்தையும் மேம்படுத்தும். தேயிலையுடன் இஞ்சி, நாட்டு சர்க்கரை சேர்த்து கொதிக்க வைத்தால் இஞ்சி tea தயார். இதில் இஞ்சிக்கு மாற்றாக மிளகு சேர்த்தும் தயாரிக்கலாம். இது சளி, மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். முருங்கைக்கீரை மற்றும் எலுமிச்சை இலை இரண்டையும் தேயிலையுடன் கொதிக்க வைத்து வெல்லம் சேர்த்து பருகலாம். இதில் உள்ள இரும்பு சத்து பெண்களுக்கு ஏற்படும் இரத்த சோகையை தடுக்கும். செம்பருத்தி பூக்களை தேயிலையுடன் கொதிக்க வைத்து வெல்லம், எலுமிச்சை சாறு கலந்து குடிக்கலாம். செம்பருத்திக்கு பதிலாக ரோஜா இதழ்களை சேர்த்தும் தயாரிக்கலாம். ரோஜா பூ tea இதய நோய் மற்றும் புற்றுநோயை தடுக்கும். மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைத்து தூக்கத்தை சீராக்கும். தேயிலையுடன் கற்பூரவள்ளி இலை பொடியை சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்ட வேண்டும். இதனுடன் தேன் சேர்த்தால் சுவையான கற்பூரவள்ளி tea தயார். செரிமான கோளாறு, சிறுநீரக தொற்று போன்ற பிரச்சனைகளுக்கு இது சிறந்த தீர்வாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம penmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.